ஜெய் சீதாராம். அனைவருக்கும் வணக்கம். அடியேனுக்கு ஜோதிடத்தை கற்றுக் கொடுத்த ஜோதிட குருமார்களின் பாதம் தொட்டு வணங்குகிறேன். இன்றைய ஜோதிட தகவல் மகர லக்னம் மகர ராசி அன்பர்கள் உங்களுடைய அதிர்ஷ்டம் பாக்கியங்களை அடைவதற்கு என்ன செய்ய வேண்டும் என்பதை பற்றி பார்க்கலாம். மகர ராசியில் உள்ள நட்சத்திரங்கள் உத்திராடம், திருவோணம், அவிட்டம். இது மூன்றுமே சூரியன், சந்திரன், செவ்வாயினுடைய நட்சத்திரங்கள். இதற்கு 9ஆம் பாவகம் என்பது பாக்கியஸ்தானம். அந்த பாக்கியஸ்தானத்தை இயக்க வேண்டும், செயலாக்க வேண்டும். அதில் உள்ள நட்சத்திர காரகத்துவங்கள் நாம் இயக்கினால் நமக்கு வேண்டிய அதிர்ஷ்டங்கள் பாக்கியங்கள் கண்டிப்பாக கிடைக்கும். அப்போது உத்திரம், அஸ்தம், சித்திரை, இங்கேயும் பாருங்க, சூரியன், சந்திரன், செவ்வாய் இதனுடைய நட்சத்திரங்களுக்கு பெரும்பாலான மகர ராசி அன்பர்கள், கன்னிராசி அன்பர்கள், அரசாங்க அலுவலகத்தில் வேலை பார்ப்பவர்கள், அரசு சம்பந்தப்பட்ட காரியங்களை செய்யக்கூடியவர்கள், அரசியலில் இருக்கக்கூடியவர்களாக இருப்பார்கள். காரணம் சூரியன், சந்திரன், செவ்வாய் இதனுடைய நட்சத்திரங்கள் உள்ளது. அடுத்து சூரியன் சந்திரன் என்றாலே கண்களை குறிக்கும். சூரியன் என்றாலும் கண், ஒளி கிரகங்கள் இல்லையா? அப்போ கண் தானம் பண்ணுவது நல்லது. சரி, கண் தானம் பண்ண முடியாத ஒரு நிலை ஆகையினால கண் சிகிச்சை செய்து கொள்பவர்களுக்கு, முடியாதவர்களுக்கு, ஏழை எளியவர்களுக்கு உதவுதல், மருத்துவத்துக்கு சிகிச்சை செய்து அவர்களுக்கு உதவி பண்ணுறது, கண்ணு தெரியாதவர்களுக்கு உதவுதல், இப்படிப்பட்ட விஷயங்களை பண்ணலாம். செவ்வாய் பூமி, யூஸ்வலாக இவங்க இடம் வாங்கும்போது பாருங்க, அடி குறைவாக இருக்கும். நிலத்தில் அந்த இடம் வாங்குறது கொஞ்சம் குறைவாக இருக்க வாய்ப்பு இருக்குது. ஏன்னா திருவோண நட்சத்திரம் இருக்கிறது. திருவோணம் என்றாலே மகாபலி சக்கரவர்த்தியை குறிக்கக்கூடியது. வாமன அவதாரம் சுவாமி எடுத்தார். அப்போ வாமன அவதாரத்தில் உலகத்தை 3 உலகங்களையும் 3 அடியால் அளந்தவர். அப்போ ஒரு அடிக்கு மண் எங்கே என்று கேட்டதுனால அங்கே மகர ராசி அன்பர்கள் நிலபலங்கள் சொத்துக்கள் வாங்கும் பொழுது மிகவும் எச்சரிக்கையாக அளந்து வாங்கணும். அதில் ஏதாவது ஒரு வகையில் குறைவதற்கு வாய்ப்புகள் இருக்கும். ஆகையினால இந்த 3 கிரகங்களை நாம் இயக்கணும். அப்போது சில பேருக்கு இல்லாதவர்களுக்கு பூமி தானம் பண்ணினால் கூட உங்களுடைய பாக்கியத்தை மிக எளிதாக அடைய முடியும். சகோதர சகோதரிகளுக்கு உதவுதல், சகோதரனுக்கு தன்னுடைய சொத்தை கூட விட்டு கொடுத்தல். தனக்கு சொத்து இருந்ததுன்னா விட்டு கொடுக்கலாம், தனக்கு சொத்து இல்லைன்னா பரவாயில்ல, அவனோட அட்ஜஸ்ட் பண்ணி விட்டு கொடுத்து வாழறது மிகவும் நல்லது. தன்னுடைய சகோதரனை நமக்கு எந்தெந்த வகையில் உதவி பண்ண முடியுமோ அவனுக்கு உதவி பண்ணினால் உங்களுக்கு வேண்டிய பாக்கியங்கள் வந்து அடையும். கண்ணு தெரியாதவர்கள் கண் சிகிச்சை செய்தவர்களுக்கு கண்ணாடி வாங்கி தானம் பண்ணலாங்க. அது ரொம்ப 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 விசேஷமான ஒன்று. கோதுமை சம்பந்தப்பட்ட உணவுகள், அரிசி, மளிகை பொருட்கள், அது மட்டும் இல்லை, கல்விக்கு தான பொருள், கல்விக்கு உண்டான பொருள்களை தானம் செய்வது எங்கே பண்ணணும்? ஆதரவற்றவர்கள் இருக்கக்கூடிய ஆசிரமத்திற்கு சென்று பண்ணுறது. எந்த கிழமையில் பண்ணலாம்னா புதன்கிழமை அல்லது சனிக்கிழமையில் பண்ணுவது நல்லது. சனிக்கிழமை விரதம் இருக்கிறது ரொம்ப விசேஷம். பெருமாளுக்கு விரதம் எடுக்கிறது, பெருமாள் ஆலயத்திற்கு சென்று 7 முறைகள் சுற்றி வலம் வந்து வணங்குவது, இதெல்லாம் நம்மை நாமே நம்ம வந்து நம்மளுடைய அதிர்ஷ்டங்களையும் பாக்கியங்களையும் அடைய முடியும்.
இசைக்கருவி தானம் பண்ணலாம். ஏன்னா அவிட்ட நட்சத்திரம் இல்லையா? அவிட்ட நட்சத்திரம் இசைக்கருவிக்கு மிருதங்கம் இல்லாதவர்களுக்கு இருக்கப்பட்டவர்கள் வாங்கி தானம் பண்ணலாம். ரத்த தானம் பண்ணுறது ரொம்ப விசேஷம். ரத்த தானம் பண்ண முடியாத அவர்கள் என்ன பண்ணணும்னா, ரத்த தானம் பண்ணின கொடையாளிகளுக்கு தானம் பண்ணினாங்களே ரத்த தானம், அவங்களுக்கு போய் உதவி செய்யலாம். செவ்வாழை பழங்கள் வாங்கி தானம் பண்ணலாம். தெற்கு வாசல் வீடு இவர்களுக்கு மிகவும் அதிர்ஷ்டத்தை கொடுக்கும். தெற்கு நோக்கிய சொத்து வாங்கினால் இவர்களுக்கு அதிர்ஷ்டத்தை கொடுக்கும். வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.